அனைவருக்கும் வணக்கம் கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களுக்கு அடுத்தடுத்து சந்தித்த தடுமாற்றம் ஏமாற்றம் இவை அடுத்தடுத்து கிரக பயிற்சியால் கும்பராசிக்காரர்களுக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் எப்படி அமைய போகின்றன இது மட்டுமல்லாது எந்தெந்த விஷயங்கள் மிக சாதகமாகவும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க மகத்தான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக இந்த மாதத்தில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் அவரின் மைந்தனாக இருக்கக்கூடிய சனியும் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நல்லதொரு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அது நட்பை கொண்டாடக்கூடியவராக இருக்கக்கூடிய புதனும் வலுவாக முற்பகுதியில் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க கும்பராசியில் அதற்கு பிறகு மார்ச் இரண்டாம் தேதிக்கு பிறகு புதன் கும்பராசியில் இருந்து மீனராசிக்கு மாறுகிறார் இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்தே தனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரித்து வந்த புதன் மாறுதல் என்பது சற்று நல்ல பலனை கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் சனியின் மற்றொரு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மார்ச் எட்டாம் தேதியில் இருந்து சனியுடன் இணைகிறாருங்க சனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார் கும்ப ராசியில் அதற்கு முன்னதாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து இந்த மாதத்தின் முற்பகுதியில் மிக வலுவாக மகர ராசியில் சஞ்சரிப்பாருங்க இந்த கிரக அமைப்பு என்பது இந்த பயிற்சி என்பது நிச்சயமாக நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நல்லதொரு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் அமைகிறது பொதுவாகவே நட்பு கிரகங்கள் இணைவது மிகப்பெரிய அளவுல நன்றி ஏற்படுத்தி கொடுக்கும் பகை கிரகத்துடன் சேர்க்கை ஏற்பட்டாலும் நட்பு கிரகமும் சேர்ந்து இணைந்து சஞ்சரிப்பதால் சனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையில பாதிப்புகள் நீங்கி இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகத்தான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மாசி மாதத்தில் கிடைக்கிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களது இல்லம் தேடி வருவதற்கான யோகம் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது தொழில்துறை வியாபாரத்துறையில் மிக அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்பையும் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக கிடைக்கிறதுங்க இது மட்டுமல்லாது பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் இப்படி சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த மாதத்தின் இறுதியில் தனித்து சஞ்சரிக்க போகிறாருங்க அதாவது மார்ச் எட்டாம் தேதிக்கு பிறகு மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு எனவே செவ்வாயின் அமைப்பு இந்த மாதம் முழுவதும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே பல்வேறு நிச்சயமாக திட்டமிட்டு நடத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது அது மட்டுமல்லாது பல்வேறு வகையில தடைகள் தாமதத்தை சதித்து வரக்கூடிய சூழ்நிலையில் அவை அனைத்தும் சாதகமாக மாறுவதற்கான வாய்ப்பு குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வீற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க குருவினுடைய சஞ்சார அமைப்பு அதிவிரைவாக அனைத்து விதமான ஆறுதல்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இன்னும் இரண்டு மாதங்களில் அவர் மிக வலுவாக அமரப்போகிறாருங்க அதற்கு முன்னதாக இந்து தருணத்தில் நிச்சயமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார் அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது கன்னிராசியிலும் ராகு மீன ராசியிலும் சஞ்சரிப்பது கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் எழக்கூடிய பல்வேறு விதமான குழப்பங்களை தீர்வுக்குள்ளாக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் ஏன் இப்படி நடக்கிறது என்று குழம்பியிருந்த சில விஷயங்களுக்கு நல்லதொரு தீர்வு கிடைப்பதற்கான யோக வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த மாதம் முழுவதும் சந்திரன் பெரும்பாலும் அதீத நன்மையை அள்ளிக் ஒரு தான் சஞ்சரிக்கிறார் சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது மற்ற தருணங்கள் அனைத்தும் சந்திரனின் அமைப்பு காரணமாக நல்ல பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான மாதமாக அமைவதற்கான வாய்ப்பு அடுத்த முப்பது நாட்களில் இந்த மாசி மாதத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன அது மட்டுமல்லாது இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக பயிற்சிகள் அனைத்துமே மிகப்பெரிய அளவில் அதிரடிய திருப்பையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய கிரக பயிற்சிகளாக அமைகின்றன ஏனென்றால் இந்த மாதத்திற்கு பிறகு முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய மூன்று இணைவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது ஆட்சி பலம் பெற்ற சனி மிக வலுவாக சஞ்சரிக்கிறார் அது மட்டுமல்லாது அவரின் இருக்கக்கூடிய செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவேதான் இந்த தருணத்தில் உச்சம் பெற்ற சஞ்ச இருப்பதால் இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது கிரகநிலைகளின் அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ஜென்மசனியின் ஆதிக்கம் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் புதன் சுக்கரன் போன்ற கிரகநிலைகள் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பாகவும் ஏதாவது ஒரு பிரச்சனை நிலை கொண்டே இருப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உள்ளது எனவே இந்த தருணத்தில் மிக அதீத கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு தேவை அடுத்தடுத்து சந்தித்து வந்த தடுமாற்றங்கள் ஏமாற்றத்தை விளக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அதீத விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் மட்டும்தான் கிடைப்பதற்கான ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் விரயத்தில் இருக்கக்கூடிய பல கிரகநிலைகள் நிச்சயமாக ஜென்ம ராசிக்கும் அதற்கு பிறகு மிக வலுவாக தனஸ்தானத்திற்கும் மாறுவது மிகப்பெரிய முன்னேற்ற வாய்ப்புகளையும் எதிர்கால நலனை மிக சிறப்பாக அமைப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன எனவே குடும்ப ரீதியாக எழக்கூடிய பல சிக்கல்கள் நிச்சயமாக விலகும் உத்தியோக ரீதியாக மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனி ஜென்ம சனியாக அமர்ந்திருக்கிறார் எனவே உத்தியோக ம் சார்ந்த பணிகளில் சில சிக்கல்கள் அதீதமாக தான் இருக்கும் எனவே உணர்ச்சி வசப்பட்டு அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம் சற்று நிதானத்துடன் இருந்தால் அவை அனைத்திலும் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு தொழில்துறை வியாபாரத்துறையில் அகலக்கால் வைக்க வேண்டாங்க போட்டிகள் பொறாமைகள் அதீதமாக தான் உள்ளது எனவே கும்பராசிக்காரர்கள் எதை செய்தாலும் தனித்து செய்வதை விட கூட்டு முயற்சியாக செய்யும் போது நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் கடன் சார்ந்த தொல்லைகளில் இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை கலைத்துறை நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் மிகவும் ஆதரவாக இந்த தருணத்தில் செயல்படுகிறாருங்க எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் பண பற்றாக்குறை போன்ற நெருக்கடிகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இல்லை திட்டமிட்டு அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது அரசியல் சார்ந்த பணிகள்ல உங்களுடைய உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் உயர்மற்ற தலைவர்களின் ஆதரவு நிச்சயமாக கிடைக்குங்க கும்பராசிக்காரர்கள் பல சிக்கல்களை சந்தித்து வந்த சூழ்நிலையில் அவை அனைத்தும் தற்போது பயிற்சியால் ஏற்படக்கூடிய நன்மையாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உள்ளது மாணவ மாணவரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க ராசிக்கு மிகவும் சாதகமானவராக இல்லை என்பதால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் சொத்துக்களை எக்காரணத்தை முன்னிட்டும் விற்க வேண்டாங்க புதிய சொத்துக்கள் வாங்குவதில் சிரமம் ஏற்படலாம் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது அஞ்சு ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு